அவதூறு பிரசாரத்துக்கு எதிராக அதிமுக சார்பில் புகார் மனு. திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட அதிமுக கழகத்தின் சார்பில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஒரு முக்கியமான புகார் மனு அளிக்கப்பட்டது. மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் புரட்சித் தமிழர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குறித்து சமூக வலைதளங்களில் தவறான மற்றும் அவதூறு தகவல்களை பரப்பிய திமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டி are you B ராஜா மற்றும் எக்ஸ் தளத்தில் அவதூறு செய்திகளை பகிர்ந்த நபர்களுக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி இந்த மனு வழங்கப்பட்டது. இந்த மனு வழங்கும் நிகழ்வுக்கு தலைமை வகித்தவர் மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைச் செயலாளர், போளூர் எம்எல்ஏ, தெற்கு மாவட்ட கழக செயலாளர், கழக விவசாய பிரிவு செயலாளர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி எம்எல்ஏ. அவருடன் மாவட்ட, ஒன்றிய, பேரூர் மற்றும் கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இந்த நடவடிக்கையின் மூலம் சமூக வலைதளங்களில் பரவும் தவறான தகவல்களை கட்டுப்படுத்தும் முயற்சியில் ஒரு முக்கியமான கட்டமாக இது அமைந்துள்ளது.